Seetha's pages. இது ஒரு தொகையல், இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தொகையல். இது வந்து சாப்பிட்றதுக்கு தேங்காய் தொகையல் மாதிரி இருக்கும். இது எதில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு பண்ணியிருக்கோம். இது எப்படி பண்ணுறதுன்றது நான் இப்போ உடனே சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன். இது வந்து ஒரு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கு, 3 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கு, 2 பச்சை மிளகாய், 5 வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் உப்பு எடுத்திருக்கேன், தேவையான எண்ணெய். ஒரு பேனை போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துடுறேன். அது வெடிக்கும் போதே இந்த உளுத்தம் பருப்பையும் சேர்த்துடுறேன். 5 மிளகாய் வச்சுருக்கிறதையும் சேர்த்துடுறேன். இப்போ இந்த உளுத்தம் பருப்பு கொஞ்சம் நல்லா வறுபடணும். இது கலர் மாறும், ப்ளஸ் நல்ல வாசம் வரும். இது ரெண்டுமே உங்களுக்கு அடையாளம். மிளகாவை நான் எடுத்துடுறேன். மிளகா ஆயிடுச்சு, அதனால் மிளகாவை ஃபஸ்ட்டு எடுத்துடுறேன். இது கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் இந்த பச்சை மிளகாவை உடச்சி சேர்க்குறேன், இல்லைன்னா வெடிச்சிடும். அதனால் உடச்சிட்டு சேர்க்குறேன். இதுவும் கொஞ்சம் வறுபட்ட உடனே நம்ம எடுத்துடலாம். கடுகும் வெடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். கடுகும் வெடிச்சிடணும், இது செவக்கணும், அவ்வளோதான் போதும். நான் ஆஃப் பண்ணிடுறேன். இதில் நான் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இது கொஞ்சம் ஆறட்டும், இதை எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம போட்ட அந்த மிளகானுடைய காம்பெல்லாம் நம்ம எடுத்துடணும். இந்த ஜாரில் கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஸோ இப்போ இதில் இதையும் சேர்த்துடுறேன் நான். இந்த புளி எடுத்து வச்சுருக்கோம், ஊற வச்சுருக்கோமே அது, இதில் நாரெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு இதையும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் இதில் ஒரு கால் உப்பு சேர்க்குறேன். ஆற வச்சுருக்கிறது இதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டியாக அரைக்கணும். தொகையல் தான் இது. ஒன்று ரெண்டுமா அரைக்கணும், கட்டியாக அரைக்கணும். திருப்பி அரைச்சிட்டு காட்டுறேன்.
இதில் நீங்கள் தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. இது அரையிற அளவுக்கு அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா போதும். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். ஸோ இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு இதில் சேர்த்துடலாம். இந்த தொகையில் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது ஒரு நல்ல பருப்பு சாதம் மாதிரி வரும். இது வந்து சாதத்து கூடயும் கலந்துக்கலாம். நீங்கள் கஞ்சி மாதிரி வச்சு கொடுக்கும்பொழுது கூட இது ஒரு ஊறுகாய் மாதிரி கூட கூட வச்சு தரலாம். இது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக கேரளாவில் கஞ்சி கூட தர ஒரு துவையல் டேஸ்ட்டு தான் இதுக்கும் இருக்குது. நீங்கள் அப்படியும் சாப்பிடலாம். அதை உப்புமாக்கு எதுக்கு வேணும்னாலும் இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.